வணக்கம். செல்வகுமாரின் மாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே டெல்டா மாவட்டங்கள்ல மழை. மன்னார்குடியில சற்று முன் 1 சென்டிமீட்டர் மழை. வழிந்தோடும் அளவிற்கு நன்றாக சில இடங்கள்ல நீர் தேங்கும் அளவிற்கு கூட மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. இந்த மழைப்பொழிவு நாகப்பட்டினம் மாவட்டம் தொடங்கி திருவாரூர் மாவட்டத்துக்குள்ள நுழைந்து தஞ்சாவூர் மாவட்டம் நுழைந்து ஒரத்தநாடு மற்றும் கந்தர்வக்கோட்டை பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. இப்படி ஆங்காங்கே பிட்டு பிட்டா ஒதுக்கி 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 மழை ஆங்காங்கே. இப்ப இதை பதிவு செய்து கொண்டிருக்கூடிய நேரத்தில் கூட முத்துப்பேட்டை அதன் சுற்றுவட்டார பகுதியை நோக்கி ஒரு மழை மேகங்கள் உருவாகி நெருங்கி கொண்டிருக்கிறது. எடையூர் பகுதி இப்படி ஆங்காங்கே, பட்டுக்கோட்டை அதன் தெற்கு பகுதி, பேராவூரணி பகுதி. மேலும் காலையில பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்ட கடலோரத்திலையும் ராமேஸ்வரம் பகுதி, தங்கச்சி மடம், பாம்பன், மண்டபம், அதே போல நாலுமுக்கு ஊத்து, இங்கெல்லாம் மழைப்பொழிவு பொழிந்திருந்தது. அதே போல ஏம்பல், அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்ட எல்லையோரத்துல மழை. இப்படி ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இனிமேல் வரக்கூடிய மணி நேரங்கள்ல, அதாவது காற்றழுத்த தாழ்வு சுழற்சி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் ஒன்றும், அதாவது குமரிக்கடல் மற்றும் இலங்கையோட தெற்கு பகுதிக்கு தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் ஒன்று, அரபிக்கடல்ல கேரள கடலோரம் ஒன்று. கேரள கடலோரத்துல நல்ல மழைப்பொழிவே கேரளாவில் பெய்து கொண்டிருக்கு. கேரள கடலோரத்துல நீடித்து கொண்டு கேரளாவில் வால்பாறை அதற்கு தெற்கே, வால்பாறைக்கு தெற்கே, அதாவது மூணாறு சரிவு, பரம்பிக்குளம் அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் தொடர்ந்து மழை இருந்து கொண்டே தான் இருக்கு மூணாரெல்லாம். இப்படி மழைப்பொழிவை கொடுக்கிற நிலையில இன்றைக்கு மாலை தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை பார்ப்போம். தலைப்புச் செய்தி ஒன்று அறிவித்து விடுகிறேன். 1ஆம் தேதி 2ஆம் தேதி மழை எதிர்பார்த்தோம். டெல்டாவில் பெய்து கொண்டிருக்கு, அச்சமூட்டி கொண்டிருக்கு, அறுவடையை பாதித்து விட்டது, நனைத்து விட்டது பல இடங்கள்ல. சில இடங்கள்ல நீர் தேவையை பூர்த்தி செய்தும் இருக்கிறது. இந்த நிலையில நாளை டெல்டாவிற்கு தொடர்ந்தாலும் பெரிய அளவிலே மழை இருக்காது. டெல்டாவில் தூறல் இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு நாளை கொஞ்சம் மழை இருக்கு. நாளை இந்த 6 மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கு. டெல்டா தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு உறுதி. அதாவது வால்பாறைக்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் அனைத்து தென் மாவட்டங்கள், அனைத்து தென் கடலோரம், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரம் வட உள் பகுதிகளிலையும் நாம சொன்ன மாதிரி கல்வராயன் மலைக்கு கிழக்கே அப்படி வச்சுக்கலாம், திருச்சிக்கு கிழக்கே, திண்டுக்கலுக்கும் இருக்கும், கொடைக்கானல் மலைப்பகுதிகளுக்கு இருக்கும். நாளை இந்த 6. அடுத்தது 7ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை இடைவெளின்னு சொன்னோம். அப்போ ஒரு நிகழ்வு வந்து இலங்கைக்கு மட்டும் மழைப்பொழிவை கொடுத்துட்டு போகும். அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு 15ஆம் தேதிக்கு மேல் 28ஆம் தேதிக்குள் வரக்கூடிய நிகழ்வு வலுவாக ரெண்டு இருக்குன்னு சொன்னோம். இரண்டும் கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கிறது. அதில் ஒன்று 16லிருந்து 21ஆம் தேதிக்குள் அந்த இடைப்பட்ட நாள்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் ஏற்படுகிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இலங்கையின் கிழக்கு பகுதி வழியாக தமிழ்நாட்டின் கரையை வழக்கத்திற்கு மாறாக நெருங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது வழக்கத்திற்கு மாறாக தான் இருக்கும். கண்டிப்பா பிப்ரவரியில ஒரு வழக்கத்திற்கு மாறாக ஒரு மழை என்று பழைய பழைய வரலாறெல்லாம் எடுத்து 100 வருடம் 150 வருடம்லாம் எடுத்து வச்சு அதை கணக்கீடு போடுவார்கள் பாருங்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு வழக்கத்திற்கு மாறான மழை பொழிவு வரக்கூடிய 16லிருந்து 28க்குள் ரெண்டு நிகழ்வால் கொடுக்க போகிறது. அது 16லிருந்து 21ஆம் தேதிக்குள் ஒன்றும், 22லிருந்து 28க்குள் ஒன்றுமாக இருக்கிறது. இரண்டும் ஒரு தாழ்வு பகுதியாக தமிழ்நாடு கரை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இப்போ நிகழ்வு மொத்தம் 4 சொல்லியிருக்கோம் பிப்ரவரியில. 1, 2 இன்னைக்கு நாளைக்கு, அடுத்து 4, 5, 6 அடுத்த நிகழ்வு. அடுத்தது இலங்கைக்கு வர்ற நிகழ்வு, அது நமக்கு மழை தராது 12, 13. அடுத்து 16 to 21, 22 to 28. இந்த 21 to 28 நல்ல மழை இருக்கு. அறுவடை விவசாயிகள் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை அந்த நாட்கள்ல. அறுவடை விவசாயிகள் கண்டிப்பா எச்சரிக்கை தேவை. 21 to 28, சரி 16 to 28. அதற்கு முன் 4, 5, 6 தேதிகள்லையும் நல்ல மழை பொழிவு இருக்கு. 4, 5, 6 தேதி. ஆக இன்றைக்கு டெல்டாவில் நனைக்கு மழை, லேசான மழை, மிதமான மழையாக கொடுத்து கொண்டு தென் மாவட்டங்களுக்கு முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய இந்த மழை மேகங்கள் தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு இரவு கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி, திருநெல்வேலி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் மேற்கு பகுதி, அதாவது ஆலங்குளம் அதற்கு மேற்கே உள்ள பகுதிகளுக்கும், அதே போல தென்காசி மாவட்டத்தின் மேற்கு பகுதி புளியக்குடி, கிருஷ்ணாபுரம் உள்ளிட்ட பகுதிகள், செங்கோட்டை, குற்றாலம் போன்ற பகுதிகளுக்கும், அதே போல விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் பகுதிக்கும், தேனி மாவட்டத்தோட மேற்கு பகுதிக்கும், தெற்கு கேரளாவிற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அது தென் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே நனைக்கும் தூறல் மழைப்பொழிவை கொடுக்கும். நாளைக்கும் இந்த மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே தொடரும். எல்லோருக்கும் மழை கிடைக்காது, ஆனால் மழை இருக்கும். இப்ப இன்றைக்கு மன்னார்குடியில் பெய்த மழை அதற்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய நெடுவக்கோட்டையில் இல்லை. மன்னார்குடி மற்றும் மேலவாசல்ல நன்றாக பள்ளங்கள்ல எல்லாம் தண்ணி தேங்கி நிற்கிறது. ஆனால் அதற்கு அடுத்த ஊர்ல இல்லை. அந்த மன்னார்குடியில் பெய்த மழை நேரடியாக காரக்கோட்டை மற்றும் வடுவூர், வடுவூர்ல இருந்து ஒரத்தநாடு, ஒரத்தநாடு, கந்தர்வக்கோட்டை பகுதியை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறது. இப்படித்தான் இரு காற்று இணைவு தொடர்ந்து உள்ளே முன்னேறி இரு மழைப்பொழிவு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இனிமேல் தென் மாவட்டங்களுக்கு. இதற்கு அடுத்தது 1ஆம் தேதி 2ஆம் தேதியில 1ஆம் தேதி மட்டும்தான் டெல்டா மாவட்டங்களுக்கு, 2ஆம் தேதி மேகமூட்டமா இருக்கும், எங்கேயாவது தூரலாம். தென் மாவட்டங்களுக்கு 1ஆம் தேதியும் இருக்கும், 2ஆம் தேதியும் இருக்கும், நாளைக்கும் இருக்கும், ஆங்காங்கே இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். எல்லோருக்கும் எதிர்பார்க்க முடியாது. அறுவடை விவசாயிகள் மட்டும் கவனத்தில் கொள்வதற்கான அறிக்கை இது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தது 4, 5, 6. கண்டிப்பா 4, 5, 6 திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும். திருவள்ளூரை விட சென்னைக்கு கொஞ்சம் கூடுதல் இருக்கும், நனைக்கும் மழையாக இருக்கும் திருவள்ளூருக்கு. சென்னைக்கு லேசா கொஞ்சம் கூடுதலா நனைக்கும். அடுத்தபடியே செங்கல்பட்டுக்கு கொஞ்சம் நல்லாவே லேசான மழையாக இருக்கும். காஞ்சிபுரம் லேசான நனைக்கும் மழையாக இருக்கும். அதற்கு தெற்கே வர வர விழுப்புரம் மற்றும் புதுச்சேரிக்கு மிதமான மழையாக இருக்கும். கடலூர் மிதமானது முதல் சற்று கனமழையாக இருக்கும். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர் மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். 4, 5, 6 சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே 4, 5, 6. அதே போல திருச்சி வரைக்கும் உள்ளே இருக்கும். பெரம்பலூர், அரியலூருக்கும் லேசான மழை இருக்கும், நனைக்கும் மழை இருக்கும். அப்படியே நாமக்கல், சேலத்தோட கிழக்கு பகுதி வரைக்கும் நனைக்கும் மழை இருக்கும், லேசான மழை இருக்கலாம், நனைக்கும் மழை உறுதி. அப்படியே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான், எல்லோருக்கும் கொடுக்கணும்னு நினைக்க கூடாது. அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் தான் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் வரக்கூடிய 16ஆம் தேதியிலிருந்து 28க்குள்ள வரக்கூடிய ரெண்டு நிகழ்வு நல்ல மழை தரும், அது நல்ல மழை தரும். அந்த அறிக்கையை அது எப்படி இருக்கும் என்பதை அப்டேட்ஸோட நீங்கள் இணைந்திருக்கணும். இப்போ வரைக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வரும்னு சொல்லிட்டு இருக்கோம், அது எப்படி இருக்குங்கிறத அப்டேட்ஸோட இணைந்திருக்கணும். அதே போல வரக்கூடிய 4, 5, 6 மழை டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கே நல்ல ஒரு கனமழையாகவே இருக்கும். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியிலையும் அதாவது திருநெல்வேலி மாவட்ட எல்லை பகுதி, மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற அதனொட்டி பேச்சிப்பாறை உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் அந்த திருநெல்வேலி மாவட்ட மலை பகுதி, அதே போல திருநெல்வேலி, தென்காசி மாவட்டம், விருதுநகர் மற்றும் மதுரை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூரோட தெற்கு பகுதிக்கு இருக்கும். 4, 5, 6 4, 5, 6 ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கோயம்புத்தூர், நீலகிரிக்கும் இருக்கும், ஈரோடுக்கும் இருக்கும். தூறல் நனைக்கும் மழையாக ஈரோட்டுக்கும் இருக்கும், தூறல் நனைக்கும் மழையாக, தூறலாக ஆங்காங்கே ஆங்காங்கே திண்டுக்கலுக்கும் ஆங்காங்கே இருக்கும், தூறல் நனைக்கும் மழையாக. ஒட்டுமொத்த திருச்சி வடக்கு தெற்கு மத்திய பகுதி எல்லாத்துக்குமே தூறல் நனைக்கும் மழை லேசான மழையாக இருக்கும். 4, 5, 6. 4, 5, 6க்கு அப்புறம் இது எல்லாமே இது இந்த 4, 5, 6ம் சரி, இன்னைக்கு நாளைக்கு இருக்கக்கூடிய மழையும் 1, 2, 4, 5, 6 இந்த மழை எல்லாமே அறுவடை விவசாயிகளுக்கான முன்னெச்சரிக்கை. மழையை பெருசா எதிர்பார்க்க வேண்டாம், மழையும் இருக்கும். மழையை இந்த இடத்துல பெய்யும்னு சொல்ல முடியாது. அதனாலதான் சொல்றேன், எதிர்பார்த்து பெரிய வேலையை பண்ணிடுவீங்க, அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் மழையை எதிர்நோக்க வேண்டிய நிகழ்வு 16ஆம் தேதிக்கு மேல, 16ஆம் தேதிக்கு மேல. ஆக வரக்கூடிய 7லிருந்து 15ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு குறைவு. இலங்கைக்கு மட்டும் 12, 13 வந்து மழைப்பொழிவு ஒன்று கொடுக்கும். அந்த நிகழ்வுக்கு அடுத்து 16ஆம் தேதி 16 நெருங்கி 17, 18, 19, 20ஆம் தேதி வரைக்கும் ஏதேனும் 3 அல்லது 4 நாள், 3 நாள் 16ல இருந்து 21க்குள்ளர இருக்கக்கூடிய நாட்கள்ல ஏதேனும் 3 நாள். அது இப்ப எங்க இருக்கு அந்த நிகழ்வு? தென்சீன கடலுக்கு அந்த பக்கம் பிலிப்பைன்ஸ்ல இருக்கு. அது தென்சீன கடல் வரணும், தாய்லாந்து வளைகுடா வரணும், அப்புறம் சுமத்ரா தீவு வரணும், அப்புறம் இலங்கை வரணும். அவ்வளவு தூரத்தில் இருக்கிறது நம்ம கணித்து கொண்டிருக்கிறோம். ஆகையின் காரணமா கற்பனை படமும் இணைக்கப்பட்டிருக்கு. இதுல பார்த்துங்க, கற்பனை கணிப்பின் கற்பனை படமும் இணைக்கப்பட்டிருக்கு. ஆகவே இவையெல்லாம் வரக்கூடிய 16க்கு மேல் 28க்குள் 2 நிகழ்வு. அதுல 16 to 21 1, 22லிருந்து 28க்குள் 1, 2 வலுவான நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை தரும். இப்படி மார்ச்லயும் 2 நிகழ்வு இருக்குங்க. மார்ச்லயும் 2 நிகழ்வு இருக்கு. இரண்டுமே பேசு பொருளாகும். பிப்ரவரியில் இப்படிப்பட்ட மழையா, பிப்ரவரியில் தாழ்வு பகுதியா, இவையெல்லாம் பேசு பொருளாக போகிறது பிப்ரவரி இறுதி மழை. அதே போல மார்ச் மழை, ஏப்ரல் மேயும் அப்படிதான் பேசு பொருளாகும். ஏப்ரல் மேயிலும் நிகழ்வு இருக்கு. ஏப்ரல் மேயிலும் வலுவான நிகழ்வு இருக்கு. ஏப்ரல் மேயில வெப்பமும் இருந்தாலும் நிகழ்வு கடலில் இருக்கும்போது வெப்பமான பகுதியிலிருந்து காற்றை இருத்தால் அந்த நேரத்துல கொஞ்சம் அனலா இருக்கும். ஆனால் அதே இது மழையையும் தரும் நெருங்கி வந்து, புரியுதுங்களா? இப்ப கடல்ல இருந்துகிட்டு குளிரான பகுதியிலிருந்து குளிர் காற்றை இருக்கும் பொழுது குளிர் கொடுக்கிறது. அதே போலதான் இப்ப வரக்கூடிய 7ஆம் தேதியிலிருந்து மீண்டும் குளிர் வரப்போகிறது. இப்ப 4, 5, 6 நிகழ்வு விலகியதும் வட இந்திய குளிரலை தமிழ்நாட்டுக்கு வரும். ஆக அந்த இடைப்பட்ட ஒரு வாரம் இருக்கு பார்த்தீங்களா, கடும் குளிர் நிலவும். 7ஆம் தேதியிலிருந்து 12 13ஆம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு குளிர் வானிலை இருக்கும். 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு வாரத்துக்கு குளிர் வானிலை, கடும் குளிர் வானிலை, பனிப்பொழிவு, மூடு பனிப்பொழிவு, குளிர் எல்லாமே இருக்கும் மாறி மாறி. 7ஆம் தேதியிலிருந்து மீண்டும் ஒரு முறை 1, 2 மழை ஆங்காங்கே ஆங்காங்கே எங்கன்னு சொல்லிட்டேன். 3ஆம் தேதி இல்ல. 4, 5, 6 மழை எங்கன்னு சொல்லியாச்சு. 7, 8, 9, 10, 11, 12, 13, 14 குளிர் வானிலையும் பனிப்பொழிவும் மேகமூட்டம் அவ்வப்பொழுது இருக்கும். ஆனால் பெரும்பாலும் இலங்கையில் இருக்கக்கூடிய மேகமூட்டம் 12, 13 வந்து கொடுக்கும். ஆனால் பெரும்பாலான நாட்கள் குளிர் வானிலை இருக்கும். வட இந்திய குளிரலை வரும். 15க்கு மேல் 16 to 28 2 நிகழ்வு, ரெண்டும் வலுவானது, நல்ல மழை பொழிவை தரும். அது தொடர்பாக அப்டேட்ஸோட இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.